இப்போ ஒரு ஜாதகர் சந்திரனுடைய தேதியில பிறந்திருக்கிறார். சந்திரனுடைய தேதி எத்தனாம் தேதி? ரெண்டு. அப்ப நீங்க ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, எந்தங்க எல்லா மாசத்துலயும் ரெண்டாம் தேதி எங்கெங்கெல்லாம் கனெக்ட் ஆகும். இப்போ இது பங்குனி மாசம் ரெண்டு, பங்குனி ரெண்டு, பங்குனி பதினொன்னு, பங்குனி இருபது, பங்குனி இருபத்தொம்பது. அதே மாதிரி நீங்க எந்த மாசத்துல பிறந்திருந்தாலும் யாரெல்லாம் இந்த ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தொன்பதுல தமிழ் தேதியில பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு விதிகிரகம் யாருங்க? சந்திரன். அப்போ ஒரு மனுஷன் அந்த சந்திரன் விதிகிரகமாக பெற்றவன் வாழ்க்கையில அவன் பிடிக்க வேண்டிய, அவன் தொட வேண்டிய கிரகம் எது? இது வந்து அடுத்த பரிணாமத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள். முதல்ல விதி கிரகம் எப்படி, வாழ்க்கை எப்படின்னு சொன்னோம். இப்ப அடுத்த பரிணாமத்தில் நாம் சொல்லக்கூடிய விஷயம் இது வந்து ஆய்வுகளுக்கு உட்படுத்தி மிகச்சரியாக பொருந்தி போகக்கூடிய ஒரு விஷயம். சந்திரனை விதி எண்ணாக கொண்டவர்களுக்கு யார் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுவாங்க சொல்லுங்க? சந்திரனுடைய விதி எண், அதாவது இந்த ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தி ஒன்பதுல பிறந்தவங்களுக்கு எந்த கிரகம் தன்னுடைய முழுமையான ஆதரவை, முழுமையான பலனை தரும் அப்படின்னா சுக்கிரன் தான் தருவார். தெரியுங்களா? சுக்கிரன் தான் தருவார். இந்த விதி எண்ணில் பிறந்தவங்களுக்கு, இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு யாரு வந்து எதிரியா செயல்படுவார் அப்படி தெரியுங்களா? சூரியன் தான் எதிராக செயல்படுவார். அப்போ நீங்க வேணா யாரை வேணாலும் செக் பண்ணி பாருங்க. நீங்க உங்க ஜாதகத்துல நீங்க வந்து யார் எத்தனையோ பேர் ரெண்டாம் தேதி ஒன்பதாம் தேதி சாரி ரெண்டாம் தேதி பதினொன்னாம் தேதி இருபதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதியில பிறந்திருப்பீங்க. தமிழ் தேதி, இங்கிலீஷ் இங்கிலீஷ் போயிடாதீங்க, தமிழ் தேதி. இவங்களை பிறந்தவங்களுக்கு இப்போ அந்த சந்திரன் அப்படிங்கிறதுக்கு எதிரி யார் சொன்னோம்? சூரியன்னு சொன்னோம். அப்ப இந்த தேதியில பிறந்தவங்க ஜாதகத்துல சூரிய பகவான் நல்லா வலுவோட இருந்தாரு, கெடாம வலுவோட இருக்கிறாருன்னா அவங்க கிழக்கு பார்த்த வீட்டுல இருந்தாங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில் தோல்விதான் அடைவாங்க. இதுல சூட்சம் இருக்குதுங்க. இந்த சூரிய பகவான் வலு விழந்தவங்க நல்லா இருப்பாங்க. சந்திரன் அந்த நம்பர்ல பிறந்தவங்களுக்கு சூரியன் ஜாதகத்துல ஒண்ணு வேண்டியது இல்லைங்க சார். ஒரு லக்கணம் எடுத்துக்குவோம். ஒரு லக்கணம் இப்போ உதாரணமா வந்து தனுசு லக்கணம் எடுத்துக்குவோம். தனுசு லக்கணத்துக்கு சூரியன் யாருங்க? பாக்கியாதிபதி. அவரு எட்டுலயோ ஆறுலயோ பன்னெண்டுலயோ போய் மறைஞ்சிருச்சுன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே சமயத்துல அந்த சூரியன் ஜாதகத்துல லோ டிகிரிக்கு போனாலும் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். சூரியன் அவயோகியாகி கெட்டு போனாலும் அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். செக் பண்ணி பாருங்க. அப்ப ஜாதகத்துல இந்த விதியன்ல பிறந்தவங்க இந்த கிழக்கு வாசல் வீட்டுல, அதாவது கிழக்கு பார்த்த வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் கஷ்டத்தை தான் அதிகமாக சந்திப்பார்கள்.
ஆய்வு பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். விதி கிரகத்துடைய பலனை யாராலையும் மாற்ற முடியாது. அதே சமயத்துல இப்ப இந்த விதி கிரகத்திற்கு நட்பு கிரகம் யாருன்னா சுக்கிரன். அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாருன்னா அவருடைய லைஃப் சூப்பரா இருக்கும். ஒண்ணு வேணாங்க, தனுசு லக்னமே வச்சுக்கோங்க. அவங்க சந்திரனுடைய விதி எண்ணில் பிறந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஜாதகத்துக்கு நான் என்ன சொன்னேங்க, எந்த கிரகம் நட்பா இருக்குன்னு சொன்னேங்க? சுக்கிரன் நட்பா இருக்குன்னு சொன்னேன். சுக்கிரன் தனுசு லக்னத்துக்கு யாருங்க? ஆறாம் இடத்து அதிபதி. அப்ப ஆறாம் இடம்னா அதில் இருக்கக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, ரெண்டையும் பார்க்கணும். ஆறாம் இடத்துல கடன் இருக்கு, வழக்கு இருக்கு, வைத்திய செலவு இருக்கு, இதெல்லாம் இருக்கு. ஆனா ஆறாம் இடத்துல இன்னொரு நல்ல விஷயம் இருக்கு, வேலைங்கிற ஒரு நல்ல விஷயம் இருக்கு. இப்ப இந்த சுக்கிரன் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் நாலாம் இடத்துல உச்சமா இருக்கிறாரு. உச்சமானா அங்க நல்லா இருக்கணும். உச்சமா போய் அந்த இடத்துல வக்கரம் ஆயிட்டாரா நீசம் ஆயிடுவார், அதை பார்த்துக்கணும். அந்த இடத்துல உத்திரட்டாதியில உட்காரக்கூடாது. ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் என்னதுங்க? சுக்கிரனுக்கு பகை நட்சத்திரம். அது ஒரு பூரட்டாதியிலையோ பூரட்டாதியில குறைஞ்ச பாகையில் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கணும். ரேவதியிலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த ஜாதகர் வேலைக்கு போய் வேலையில படிப்படியாக உயர்ந்து மிக உயர்ந்த நிலைக்கு கண்டிப்பாக வருவார். எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா வருவார். அதே மாதிரி அவர் அவர் வேலைக்கு போறார் அப்படின்னா கண்டிப்பா அந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு மனைவி வந்ததுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பொருளாதார ஏற்றம் வரும், வேலையில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இது நம்ம வந்துங்க ஜென்ரலா இல்லைங்க, நல்லாவே தெளிவாகவே சொல்லலாம். வேற இந்த சிஸ்டம் வந்து ரொம்ப, அதாவது இப்போ பேசப்படுதோ இல்லையோ, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த விகே சிஸ்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் உலக அளவில் பேசப்படும். இது நான் உன்னை நான் உன்னுடைய பெருமைக்காக சொல்லுங்க, ஆய்வினுடைய உண்மை இருக்கிறதுனால தான் சொல்றேன் உங்களுக்கு.